உருவுமல்ல ஒளியுமல்ல ஒன்றதாகி நின்றதே, மருவுமல்ல கந்தமல்ல மந்த நாடி உற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
இப்பாடலின் மூலம் சிவவாக்கியர் சித்தர் இறைவனின் தன்மையை கூறுகின்றார். இறைவன் தனக்கென்று ஓர் உருவத்தை கொண்டவன் அல்ல, அதேபோல் உருவமற்ற வெட்ட வெளியும் அல்ல. இதுதான் என்று கூற முடியாத உருவத்தை உடையவர் ஈசன். இறைவன் அனைத்தையும் தாங்குபவன், ஆனால் தனக்கென்று ஓர் ஆதாரமும் இல்லாதவர். அவர் எதுவாகவும் மாறுவதில்லை, தன் நிலையில் மாற்றம் அடைவதே இல்லை. ஈசனை அளக்க முடியாது. இதுதான் இறைவன், இது அல்ல இறைவன் என்று கூற முடியாது. அனைத்தும் இறைவனே. அவர் எல்லா குணங்களையும் கொண்டவர். இந்த குணம்தான் அவர் என்று சுட்டிக்காட்ட முடியாது. அவர் மிக பெரியவனாகவும் அணுவிலும் சிறியவனாகவும் இருக்கின்றார். அவர் ஜீவன் அல்ல, ஆனால் ஜீவனை தனக்குள் கொண்டவர். இத்தகைய பெருமை வாய்ந்த இறைவனின் மேன்மையை அறிந்து கொண்டு தியானம் செய்து அவரை கண்டவர்கள் வல்லவர்கள் என்கின்றார் சிவவாக்கியர் சித்தர். மனிதா, சிவம் என்பது ஐம்புலன்களாலோ வார்த்தைகளாலோ விவரிக்க முடியாது. இது ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டது. உள் உணர்வால் உணர்ந்தால் மட்டுமே அந்த சிவத்தை அறிய முடியும் என்பதை உணர்ந்து கொள்.